வணக்கம், பாலமுருகன். இந்த போதையை போட்டவங்க கூட காலையில அவங்களுக்கு புத்தி தெளிஞ்சிரும். ஆனா இந்த நாம் தமிழர் கும்பல்கள் இருக்காங்க பாத்தீங்கல்ல, அவங்க பேசக்கூடிய பேச்சு காலையில ஒரு பேச்சு, 10 நிமிஷம் கழிச்சு அந்த பேச்சை மாத்தி பேசுறது, அதுக்கப்புறமேட்டுக்கு 10 நிமிஷம் கழிச்சு அந்த பேச்சை மாத்தி பேசுறது, மாத்தி பேசுவதற்கென்றே ஒரு கட்சியை வச்சு நடத்தி கொண்டிருக்கக்கூடிய ஒரு கேடுகெட்ட கும்பல் யாருன்னு கேட்டீங்கன்னா இந்த நாம் தமிழர் கும்பல் தான். அவனுங்க சொல்லியிருக்கக்கூடிய மூல மந்திரமான வார்த்தை, யாரு கூட வேண்டுமானாலும் நாங்கள் கூட்டணி வைக்கவே மாட்டோம். ஏன் என்று கேட்டால் கூட்டணி வைத்தால் ஒரு கேவலமான ஒரு வார்த்தையை அவனே சொல்லியிருந்தான். ஆனா அந்த கூட்டணி அப்படிங்கிற விஷயமே கூத்தணியா போகவும் இப்ப என்னடா பண்றது, 2026 நம்மளுடைய பொழப்பு சிரிப்பா சிரிச்சுப்படும் அப்படிங்கிற நிலைமை அவனுங்களை வந்திருக்கக்கூடிய விஷயத்தை அவங்க உணர்ந்திருக்காங்க. அதனால நாம் போக வேண்டிய இடம் சரியான பாதை, வேற வழியே இல்லை. RSS வச்சிருக்கக்கூடிய பி டீம் சொல்றேன் பாத்தீங்கல்ல, ஏ டீம் பி டீம் வச்சிருக்கிற மாதிரி ஏ டீம் யாருன்னு கேட்டீங்கன்னா இந்த நாம் தமிழர் கும்பல். பி டீம் சொல்லக்கூடிய விஷயம் யாருன்னு கேட்டீங்கன்னா இந்த விஜய்னு வச்சிருக்கக்கூடிய ஒரு சினிமா நடிகர் இருக்காரு பாத்தீங்கல்ல, அவர் வச்சிருக்கக்கூடிய கும்பல், அதாவது அனில் குஞ்சு கும்பல். அதனால இந்த ரெண்டு பேரும் கரெக்டான இடத்துல போய் மேட்ச் ஆகக்கூடிய விஷயத்த இப்ப இருந்தே ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கு பேர் தான் மக்கள் கூட்டணியா. யாரு கூட வைக்க மாட்டாங்களா, அதாவது திராவிடர் கழகத்தோட திராவிடர் இயக்கங்களோட வைக்காத கூட்டணிக்காரங்கள்ட்ட போய் வைக்க போறாங்களாம். வச்சு 234ஐயும் பிடிக்க போறாங்களாம். அது எப்படி அந்த 234ஐயும் பிடிக்க போறாங்கிற மந்திர வித்தைய பார்க்கலாம்.
போதைப் பொருளை ஊக்குவிக்கிற ஒருத்தன் தலைவனா இல்ல மனுஷனா கூட இருக்க முடியாதுங்க. விஜய் எல்லாம் மனுஷனா? முதல்ல இளைஞர்களுக்கு மாணவர்களுக்கு நல்ல கருத்தை விதைக்க வேண்டிய விஜய் அவர் என்ன சொன்னாரு? ஏற்கனவே வந்து 2009ஆம் ஆண்டு சிகரெட் பிடிக்க மாதிரி ஒரு காட்சியில விஜய் நடிச்சாரு. அப்ப அன்புமணி ராமதாஸ் வந்து எதிர்ப்பு பொழுது இனிமேல் என் படங்களில் சிகரெட் பிடிப்பது போல் நடிக்க மாட்டேனார். அதுக்கு பிறகு 2013க்கு பிறகு துப்பாக்கி படத்துல ப்ரொமோஷன் வருது, அதுலயும் வந்து ஒரு சிகரெட் பிடிக்கிற மாதிரி காட்சி வருது. அப்பவும் அன்புமணி ராமதாஸ் உள்ளிட்ட பல்வேறு தலைவர்கள் எதிர்ப்பு தெரிவித்த பிறகு அப்ப சொல்றாரு, நான் இனிமேல் படத்துல சிகரெட் பிடிக்கிற மாதிரி காட்சி நடிக்க மாட்டேங்கிறாரு. அப்புறம் சர்க்கார் படத்துல சூட்டு பிடிக்கிற மாதிரியான ஒரு காட்சி வருது, அதுல போஸ்டர் வருது. அப்பவும் அன்புமணி ராமதாஸ் எதிர்ப்பு தெரிவிக்கிறாரு, சமூக ஆர்வலர்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. அப்பவும் விஜய் என்ன சொல்றாரு, நான் இனிமேல் சிகரெட் பிடிக்கிற மாதிரி காட்சி நடிக்க மாட்டேங்கிறாரு. அப்போ ஏற்கனவே விஜய் தான் சொன்ன கருத்தையே 3 முறை மறுத்து 2009ல, 2014ல, 2018ல தொடர்ச்சியா சிகரெட் பிடிக்க நடிக்க மாட்டேன் நடிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு பணத்துக்காக, அற்ப பணத்துக்காக உங்க வீட்டுல நல்ல உழையுது அதுல வந்து 100 கோடி ரூபாய் பங்களா இருக்கு அப்படிங்காக 110 கோடி ரூபாய் சம்பளம் வந்து ஒரே ஒரு காரணத்துக்காக எதை வேணாலும் விஜய்
தேசிய கட்சிகளோடும் திராவிட கட்சிகளோடும் ஆண்ட தேசிய கட்சிகளோடும் ஆண்ட திராவிட கட்சிகளோடும் மட்டும்தான் கூட்டணி கிடையாது.
அதுதான்
மற்றபடி இங்க இருக்கக்கூடிய எல்லா ஜனநாயக
அமைப்புகளோடும் தமிழ் தேசியத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடிய தலைவர் பிரபாகரனை ஏற்றுக்கொள்ளக்கூடிய எல்லாரும் கூட்டணி.
உங்க கொள்கையோடு ஒத்து போகின்ற
எழுதாத வெள்ளைத்தாள்கள் நிறைய இருக்கு. அப்படி ஒரு வெள்ளைத்தாள் வரப்போகுது, அடுத்த மாசமே மாநாடு போட போகுது. அந்த அது பேச்சுவார்த்தையில் போய் கொண்டிருக்கிறது.
அடுத்த கேள்வி அதான்.
ஆமா,
இல்ல, செய்தியாளர்கள் சந்திப்பு.
இவனுக்கு சொல்லியிருக்கக்கூடிய விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஆரம்பத்துல இருந்தே நம்ம சொல்லிக்கிட்டு வர்றோம். இவனுங்க அவங்க நோக்கம் இங்கே கட்சி வச்சு நடத்துவது வெற்றி பெறுவதற்காக அல்ல அப்படிங்கிறது உறுதியான விஷயம். ஏன்னு கேட்டுட்டீங்கன்னா, கட்சி வச்சு நடத்தி ஆட்சியை பிடிச்சி மக்களுக்கு நல்லது செய்யறதெல்லாம் மக்கள் நல தொண்டு. அதாவது அரசியல் ரீதியாக மக்களுக்கு இங்கே சமூக சீர்திருத்தங்களின் மூலமாக இருக்கக்கூடிய விஷயங்களை மக்களுக்கு செய்து அதன் மூலமாக மக்களும் பலனடைந்து அதன் மூலமாக இந்த கட்சியும் பலனடையக்கூடிய விஷயத்தை தான் இங்கே திராவிட அரசியல் செஞ்சுக்கிட்டு இருக்கு. ஆனா தனது வயிற்றை மட்டுமே நிரப்புவதற்கென்று, தனது குடும்பத்தை மட்டுமே பார்ப்பதற்கென்று, தனது வாழ்க்கை முறை, தனது சொந்தக்காரங்களுடைய வாழ்க்கையை மட்டும் பார்ப்பதற்கென்று ஒரு கும்பல் இருக்குன்னு கேட்டீங்கன்னா, அது ரொம்ப சீப்பான கும்பல். யாருன்னு கேட்டீங்கன்னா இந்த என்டிகே கும்பல். என்ன பண்ணிருக்காங்க கேட்டீங்கன்னா, நாம மட்டுமே வாழ்வதற்கு என்ன யாரை வேண்டுமானாலும் காட்டி கொடுக்கலாம்ங்கிற இடத்துக்கு வரவும் கரெக்டா RSS பொறுக்கி எடுத்திருக்கக்கூடிய ரெண்டு ஐட்டம் தான். ஒண்ணு நாம் தமிழர் லேட்டஸ்ட் வெர்சன் எதுன்னு கேட்டீங்கன்னா இப்ப இருக்கக்கூடிய விஜய். அதனால இந்த ரெண்டு பேர்த்த எப்படி வச்சு நம்ம காயம் நகர்த்தலாம்னு சொல்லி ப்ராப்பர் அஜெண்டாவா போயிட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயத்துல இப்ப இவனுங்களுடைய பல்ல புடுங்கின மாதிரி ஒவ்வொரு எலெக்ஷன்லயுமே ப்ராப்பரா இவனுங்களுடைய விஷயத்த அம்பலப்படுத்தி பயங்கரமாக நாம் அம்பலப்படுத்தியதன் காரணமாக இங்கே அவனுங்களுடைய வார்த்தைகளை ஏதாவது பேசணும்னா அடுத்த நிமிஷமே அந்த வார்த்தை நமக்கு ஆப்பா மாறிடுது. அதனால சூதானமா இனிமே நம்மளோட பேச்சை வச்சுக்கோன்னு சொல்லிட்டு அவன் ஜாஸ்தியான பேச்சுக்களை விட்டான். குறிப்பாக இஸ்லாமியர்கள் மீதும் கிறிஸ்தவர்கள் மீதும் இந்த RSS வச்சிருக்கக்கூடிய அந்த ஃபுல் அஜெண்டாயுமே இங்க ப்ராப்பரா ஓப்பன் வாய்ஸா பேசும்போது இங்க இருக்கக்கூடிய திராவிடர் இயக்கங்களாக இருக்கட்டும், சமூக நீதி இயக்கங்களாக இருக்கட்டும், கம்யூனிஸ்ட் இயக்கங்களாக இருக்கட்டும், அனைவருமே ஒன்று சேர்ந்து இவங்களுடைய முகத்திரையை கிழித்து தோரணம் கட்டி தொங்க விட்டதன் காரணமாக இப்போ பேச்சு கொஞ்சம் குறைஞ்சு எங்க வந்திருக்கானுங்கன்னு கேட்டீங்கன்னா ஊழலை ஒழிக்க போறானுங்களாம். இது நாள் வரைக்கும் திராவிடத்தை ஒழிக்க போறோம்னு சொன்ன வாய்கை எல்லாமே இப்ப எங்க வந்து ஓட்டி அடைஞ்சிருக்குன்னு கேட்டீங்கன்னா இந்த டெல்லியில இருக்கு பாத்தீங்கல்ல, டெல்லி வாலாக்கள் பேசுவாங்க தெரியுமா, ஊழலை ஒழிப்போம், லஞ்சத்தை ஒழிப்போம், இங்க நிர்வாகத்தை நேரடியான நிர்வாகத்தை கொடுப்போம், நேர்மையான நிர்வாகத்தை கொடுப்போம், கூந்தலை புடுங்குவோம், இந்த மாதிரி எல்லாம் பேசிட்டு இருக்கக்கூடிய அந்த பேச்சுக்கு இப்போ ஓடி வந்து அடங்கியிருக்காங்க. அதாவது ஒழுங்கா சினிமால ஒரு டோப்பா மாடி நடிச்சிட்டு இருக்கக்கூடிய ஒரு படத்துக்கு 110 கோடி வாங்கிட்டு இருக்கக்கூடிய இந்த விஜயை இழுத்துக்கிட்டு வந்து இந்த கட்சியில ஆரம்பின்னு சொல்லி அவங்க அந்த விஜய்க்கு வந்து பயங்கரமான நெருக்கடியை கொடுத்து 10 பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லாம ஒரு கட்சியை வச்சு ஆரம்பிச்சு ஒரு லெட்டர் பேடல்ல சீல் அடிச்சு எல்லாத்துக்கும் வாழ்த்து சொல்லிட்டு இருக்கக்கூடிய ஒரு விஜயோடைய நிலைமையை நினைச்சா நமக்கு பரிதாபமாகவும் ரொம்ப வேதனையாகவும் இருக்கு. விஜய்க்கு தெரிந்தது சினிமாவில் நடிப்பது, அதை கமர்ஷியலாக பண்ணுவது, அதன் மூலமாக கல்லா கட்டுவது, ஏதோ நலத்திட்ட உதவிகள் செய்து கொண்டு அப்படியே அவர் போயிட்டாருன்னா அந்த விஜய்க்கு மரியாதை. எப்படி இந்த விலாங்கு மீன் மாதிரி ரஜினிகாந்த் எப்படி அரசியலுக்கு வர்றேன் அரசியலுக்கு வர்றேன் புரோடா விட்டுக்கிட்டு எப்படி இப்படி மெதுவா ஜம்ப் ஆகி ஓடினாரோ அந்த மாதிரி போயிருந்தா இன்னைக்கு வரைக்கும் அவருடைய படம் ஓடிக்கிட்டு இருக்கும். ஏதோ ரசிகன் பார்ப்பான், பணத்தை கொடுத்துட்டு போயிட்டே இருப்பான். ஆனால் அரசியல் என்று உள்ளே வந்ததுக்கு பிறகு விஜயை காரி துப்பாத குறையாக அனைவருமே ஒரு கேலி கூத்தாக, ஒரு காமெடி பீஸாக, ஒரு ட்ரோல் மெட்டீரியலாக மாறி போன விஷயம் நமக்குமே வருத்தமா தான் இருக்கு. ஆனால் இங்கே அந்த காமெடி பீஸ் இருக்கு பாத்தீங்களா, அதுக்கு கீழே இருக்கக்கூடிய இந்த கேவலமான காட்டி கொடுக்கக்கூடிய இந்த காமெடி பீஸ் வந்துட்டு சுத்தமாக 26 நாம் அமலப்பட்டு போயிருவோம் அப்படிங்கிற பயம் உண்டாகவும் நமக்கு இந்த வாக்கு சதவீதம் விஜய் போட்ட பிச்சையில அந்த ஆள் ஏதோ ஒரு மைக்க பிடிச்சி காட்டின ஒரு அந்த பிச்சையில இவனுக்கு 8% வாக்கு வாங்கியிருக்கேன்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஊரே கழுவி ஊத்தும் போது பேசாம ஓடி போய் அங்க அடைஞ்சுக்குவோம், அதுதான் நமக்கு மரியாதை அப்படிங்கிற ரேஞ்சில இவனுங்க காலையில ஒரு பேச்சு பேசுறாங்க, மத்தியானம் ஒரு பேசக்கூடிய இந்த பேச்சுக்கு எந்த விதமான மரியாதையும் இங்கே இல்லை. ஏனென்று கேட்டால் இது திராவிட பூமி, திராவிடர்கள் வாழ் திராவிடர் கழகம் இங்கே இருக்கிறது, திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கிறது, இங்கே சமூக நீதி இயக்கங்கள் இருக்கின்றன. ஆகையால் இவர்கள் என்ன மாய்மால வித்தைகள் பண்ணினாலும் பிள்ளை பிழைக்காது, பிழைக்கவே பிழைக்காது, பிழைக்கவும் விடமாட்டோம். RSS வேரோடும் வேரடி மண்ணோடும் பெயர்த்தெடுப்பதுதான் எங்களது வேலை. அதற்கு சொம்பு தூக்கி கொண்டு எவன் எவன் வந்தாலும் அந்த சொம்பை குப்புற போட்டு அடிப்பது என்பது எங்களுடைய அடிப்படை கடமை என்பதை இதன் மூலமாக தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஆரம்பிக்கலாங்களா?